உக்ரைனின் இராணுவம் 45 ரஷ்ய ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்தியதாகவும் 200 மற்றும் 66 தாக்குதல்களை ஒரே இரவில் நடத்தியதாகவும் கூறுகிறது. மாஸ்கோ தொடர்ந்து இரண்டாவது முறையாக பெரிய வான்வழித் தாக்குதல்களை நடத்தி குறைந்தது 12 பேரைக் கொன்றது. சனிக்கிழமை நிலத்தடி மெட்ரோ நிலையத்தில் உள்ளூர்வாசிகள் தஞ்சம் புகுந்த போது வெடிச்சத்தங்கள் கேட்டன. russia 14 பாலிஸ்டிக் ஏவுகணைகளையும் 200 மற்றும் 50 தாக்குதல்களையும் ஒரே இரவில் ஏவியதாகவும் 6 ஏவுகணைகளையும் 200 மற்றும் 45 ட்ரோன்களையும் வீழ்த்தியதாகவும் உக்ரைனின் விமானப்படைகள் தெரிவித்தன. ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 12 எதிரி ட்ரோன்கள் தலைநகரைச் சுற்றியுள்ள வான்வெளியில் இருந்ததாக கியேவ் நகர இராணுவ நிர்வாகத்தின் தலைவர் சமூக ஊடகங்களில் பதிவிட்டுள்ளார். மேலும் இன்னும் சில ட்ரோன்கள் தலைநகருக்குள் நுழைகின்றன என்றும் இரவு எளிதாக இருக்காது என்றும் எச்சரித்தார். எதிரி அதிக எண்ணிக்கையிலான ட்ரோன்கள் மற்றும் விமானங்களிலிருந்து ஏவுகணைகளை பயன்படுத்துவதன் அச்சுறுத்தலையும் அவர் வலியுறுத்தினார். நகரம் தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளது, ஆனால் வான் பாதுகாப்பு செயல்பட்டு வருவதாக KS mayor கூறினார். உக்ரைன் அதிபர் லுடிமிர் ஜெலன்ஸ்கி இந்த தாக்குதல்கள் மாஸ்கோ போரை நீடிப்பதை குறிக்கின்றன என்றும் பொருளாதார தடைகளை அதிகரிக்க வேண்டும் என்ற தனது அழைப்பை மீண்டும் மீண்டும் கூறியதாகவும் கூறினார்.